அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல் வழக்கமாக உலக செய்திகள். ஆனால் நம்ம இன்று இந்தியாவுடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய விஷயங்களை பேச போகிறோம். குறிப்பாக பங்களாதேஷ். பங்களாதேஷ் மிகப்பெரிய ஒரு சதி திட்டங்களை தீட்டி கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானுடன் இணைந்து லக்ஸரி தொய்பானுடைய ஒரு துணை அமைப்பு இருக்குது, ARSAன்னு நினைக்கிறேன். எஸ், ARSAன்னு சொல்லிட்டு அந்த அமைப்புடன் இணைந்து மிகப்பெரிய ஒரு பயிற்சிகள் நம்ம எல்லை பகுதிக்குள்ளே நுழைவதற்கான மிகப்பெரிய ஒரு சித்து வேலைகளை செய்திருக்காங்க. அதனால் நம்ம அங்கே போயிட்டு என்னென்னு எட்டி பார்க்கலாம். கொஞ்சம் 2-3 நாளாக இந்த ரா சம்மந்தப்பட்ட செய்திகளும் ப்ளஸ் நம்ம எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய செய்திகளே பார்த்துட்டு இருக்கோம்ல. அணுகுண்டு பாய்ஸ், இந்த பக்கம் செல்ஃபி பாய்ஸ், இப்போ பங்களாதேஷ் வேறு, இவங்க ஊடுருவல் பாய்ஸ். இவங்க இந்த ஊடுருவல் பாய்ஸ் வந்து அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்றதையும் பார்க்கலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்கிறது. அணுகுண்டு பாய்ஸுக்கும் செல்ஃபி பாய்ஸுக்கும் பிரச்சனை தீர்ந்ததா? திடீர்னு ஒரு ஆள் வந்து அங்கே அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேல் நடக்கிற நிகழ்வுகள், மற்ற நிகழ்வுகள் பார்த்துடலாம். ஆனால் நேராக நம்ம எங்கே போகிறோம்? பங்களாதேஷனுடைய எல்லை பகுதியில், குறிப்பாக மியான்மருடைய எல்லை பகுதியில் கால் வைக்க போகிறோம். கால் வைக்கிறதெல்லாம் கண்ணி வெடியாக இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கால் வைங்க, கொஞ்சம் சேஃபாகவும் இருப்பீங்க. ஸோ அப்போ கிளம்பலாமா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் பங்களாதேஷை பற்றி இவ்வளோ விவரிக்கிறதுக்கு முன்பு இந்த வரைபடத்தை உங்ககிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் இந்த வரைபடத்தில் இது வந்து மியான்மர் இராணுவத்தினுடைய வரைபடம். மஞ்சள் கலர் இருக்குது பார்த்தியா, அராக்கான் ஆர்மி. அராக்கான் ஆர்மியை வந்து இரண்டு கான்ஸ்பிரசி தியரி சொல்லுவாங்க. இவங்க வந்து சீனா பெருசாக உதவி பண்ணுறாங்க, ஆனால் இவங்க இந்தியாவுக்கு எகெயின்ஸ்டாக இருந்ததில்லை அப்படின்ற இன்னொரு கான்செப்டை பார்க்க முடியுது. ஆனால் அராக்கான் ஆர்மிக்கு இந்தியா ஆயுதங்கள் கொடுக்குறதானா தப்பு. இந்தியா ஆயுதங்கள்லாம் கொடுக்கல, பட் எங்களுக்கு எகெயின்ஸ்டாக இருக்காதீங்க அப்படின்ற அடிப்படையில் கொஞ்சம் உதவி பண்ணுறாங்கன்ற மாதிரி மறைமுகமான கான்ஸ்பிரசி தியரி சொல்லப்படுகிறது. ஆனால் அரக்கான் ஆர்மிக்கு முழுக்க முழுக்க சீனா உதவி செய்கிறாங்க. அதுக்கான காரணங்கள் என்னன்றது உங்ககிட்ட சொல்கிறேன். அப்புறம் ஜுண்டா இராணுவம் பக்கத்தில் இருக்கிறது. அப்புறம் பீப்புள் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பச்சை கலரில் இருக்கிறது வந்து CNன்னு சொல்லுவாங்க. ஸோ பங்களாதேஷுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கின்ற, எதிரியாக இருக்கின்ற ஒரு இராணுவம் எதுன்னா அராக்கான் ஆர்மி. அரக்கான் ஆர்மியை வந்து தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்களானா ஐநா முந்தா நேற்று கூட தனது லிஸ்ட்டில் வந்து அராக்கான் ஆர்மி வந்து தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்களாக தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு 2 நாளைக்கு முன்பு பங்களாதேஷில் இருக்கக்கூடிய பிரின்சிபல் ஸ்டாஃப் ஆஃபீஸர், இவர் வந்து அதாவது ஆர்ம்டு ஃபோர்ஸினுடைய டிவிஷனில் லெஃப்டினன்ட் ஜெனரல் SK Kamrul Hasan அவர்கள் என்ன சொன்னார்னா, ஒரு செமினார் ஒன்று டாக்காவில் நடந்த செமினாரில், நார்மலாக மியான்மரில் 3 இராணுவங்களை பிரிச்சிடலாம், ஜுண்டா, NUG, AA. AA அப்படின்றது தான் வந்து அராக்கான் ஆர்மி. இந்த அராக்கான் ஆர்மி தான் நமக்கு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக இருக்கிறாங்க.
ட்ரக்கு, அதாவது ட்ரக் டீல் ஏற்படுத்துகிறதும், அப்புறம் ஆயுதங்களை நம்ம நாட்டுக்குள்ளே கடத்துறது, அப்போ நம்ம நாட்டுடைய ஃபிஷர்மேன்லாம் கடத்திட்டு கொண்டு போகிறது, இந்த கோஸ்டல் கமாடிட்டினா மீன்பிடி தளங்கள்லாம் வந்து அந்த பகுதியில் பெரிய அளவுக்கு நம்மளை சிம்ம சொப்பனமாக இருக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு நம்ம எகெயின்ஸ்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு வார்த்தையை சொல்கிறார். எப்போ 2 நாளைக்கு முன்பு. ஏன் பங்களாதேஷுக்கும் அராக்கன் ஆர்மிக்கும் பெரிய ஒரு சிம்ம சொப்பனம் அப்படின்னா, நான் உங்கள் பக்கத்தில் சின்னதாக ஒரு வரைபடம் போடுறேன். அந்த வரைபடத்தில் பங்களாதேஷனுடைய கோஸ்டல் ஏரியா மீன்பிடி ஏரியாவும் இந்த அரக்கன் ஆர்மியினுடைய மீன்பிடி ஏரியாவுக்கும் அது தொடர்ந்து அது பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா இவங்க அந்த ரோஹிங்காம் அகதிகள் இருக்காங்க இல்லையா, ரோஹிங்காம் அகதிகளை இந்த பக்கம் மியான்மரில் அனுப்புறது, இவங்க என்ன பண்ணுறது, அடி அடின்னு அடித்து அவங்க அந்த பக்கம் அனுப்புறது, அவங்க இந்த பக்கம் அனுப்புறது. அதனால் நான் அரக்கன் ஆர்மியோட திட்டங்களை வந்து தொடர்ந்து பங்களாதேஷ் எதிர்ப்பில் இருக்கிறனால தொடர்ந்து கொஞ்சம் ஊடுருவி தாக்கல் நடத்துவாங்க. சரி, இது சம்பவம் நம்பர் 1ன்னு மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. இப்போ சம்பவம் நம்பர் 2ன்னு எடுத்துக்கோங்களேன். ஏன்னா இந்த ஒரு வீடியோ பதிவு நான் மேபி நான் இருந்ததுன்னா போடுறேன், ஆனால் அந்த புகைப்படத்தை காட்டுறேன். இந்த 2 அடுத்தடுத்த புகைப்படங்கள். ஒன்று யாருன்னா தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கமான ஜெய்ஷி முகமதுன்னு சொல்லுவாங்க. ஜெய்ஷி முகமது ஹஃபீஸ் சையது, இவன் வந்து ஐநாவால் தடை செய்யப்பட்ட தீவிரவாதி. இந்த தீவிரவாதியோட க்ளோஸ் எயில் இருக்கிறவன் தான் வந்து இலாஹி ஜகீர். இந்த இலாஹி ஜகீர் வந்து பங்களாதேஷனுடைய எல்லை பகுதி ஓரமாக ஒரு பெரிய ஒரு மீட் ஒன்று நடத்துகிறாங்க. அந்த மீட்டில் வந்து பேசுகிறான் அந்த இலாஹி ஜகீர். இவனை வந்து பெருசாக வரவேற்கிறாங்க. அதாவது பங்களாதேசத்திலிருந்து பங்களாதேசம் குறிப்பிட்ட பகுதியில் இவனை வரவேற்று அந்த கூட்டத்தை பாருங்கள். அடுத்த புகைப்படம் கூட நான் அதான் காட்டுறேன் நான். ஹஃபீஸ் சையதனுடைய க்ளோஸ் அலை வந்து பங்களாதேஷனுடைய குறிப்பிட்ட பகுதியில் இறங்கி, பட் எங்கே வந்திருக்கான் அப்படின்னா இந்தியாவினுடைய எல்லை பகுதியில் வந்திருக்கான். சரி, அவன் என்ன பண்ணுறான் அப்படின்றதுக்கு முன்பு நான் உங்களுக்கு இன்னொரு குழுவுமே கொடுத்துட்றேன். நேற்று கடந்த 2 நாட்களாக பாகிஸ்தானுடைய முக்கிய இராணுவ ஜெனரல்கள் இங்கே பங்களாதேஷில் வந்து சந்திக்கிறாங்க யூனுஸ் அரசாங்கத்தை. அதில் ஒரு சின்னதாக ஒரு கான்ட்ராவர்சி மாதிரி போனதாக சொல்கிறாங்க. பாகிஸ்தானுடைய CJCSC general Zaheer ஷஹமதும் அப்புறம் பங்களாதேஷனுடைய army chief general Waker Usman, இவங்க 2 பேரும் தனிப்பட்ட முறையில் ஒரு சில சந்திப்பு நடத்தினாங்க. பங்களாதேஷனுடைய ஆர்மி ஹெட் குவார்ட்டரில் நான் கலந்துக்கிட்டதுக்கப்புறம் வாக்கர் உஸ்மான் அவர்கள் வந்து யூனுஸ் அரசாங்கத்தை வந்து சந்திக்கல, வந்து குழு புகைப்படமும் எடுத்துக்கல. நார்மலாகவே ஒரு மிகப்பெரிய டெலிகேஷன் வராங்க, இராணுவம் சம்மந்தப்பட்ட செய்திகள். ஆனால் வாக்கர் உஸ்மான் அவர்கள் கலந்துக்கல. ஏன்னா தனிப்பட்ட முறையில் இவர் மீது அசாசினேஷன் பிளாட் நடந்தது, அதில் ஒரு தப்பிச்சார், அது இல்லாமல் ஒரு சில பகுதியில் போனார். அதனால் இவருக்கும் யூனுஸ் அரசாங்கத்துக்கும் மிகப்பெரிய ஒரு முரண்பாடு. அது இல்லாமல் சமீப காலமாக யூனுஸ் அரசாங்கம் லக்ஸரி தொய்பானுடைய தீவிரவாத இயக்கங்களோடு இணைந்து செயல்படுறது, ISIயோடு இணைந்து செயல்படுறது, பாகிஸ்தான் சொல்கிற ஐடியாலாம் கேட்டு ஏகப்பட்ட சித்து வேலையில் ஈடுபட்டு இருக்கிறார். அவர் வந்து இப்போ நாட்டை ரன் பண்ணல, அடுத்து தனது நாட்டை பாகிஸ்தானை போல தீவிரவாத நாடாக மாற்றுவதற்கான பலே திட்டத்தில் வந்து இருக்கிறார் அப்படின்றது நம்ம சொல்லலாம். இப்போ உங்களுக்கு சந்தேகம், அது எப்படிப்பா எப்படி நீ சொல்லலாம், இது வந்து கரெக்டாக அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு அடுத்தடுத்த புகைப்படங்கள் கூட காட்ட விரும்புகிறேன். இவங்கெல்லாம் யார் அப்படின்னா லக்ஸரி தொய்பானுடைய துணை அமைப்பு ARSAன்னு சொல்லுவாங்க. இந்த ARSA வந்து எங்கே இருக்காங்கன்னா, நான் உங்களுக்கு முன்ன காட்டினேன் இல்லையா, மறுபடியும் அந்த வரைபடத்தை காட்ட விரும்புகிறேன். இந்த பங்களாதேஷனுடைய எல்லை பகுதியிலும் அரகன் ஆர்மி எல்லை பகுதியிலும் தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு ஏரியா. அந்த ஏரியாவில் இந்த ARSA வந்து அக்டோபர் செலிப்ரேஷன் ஒரு செலிப்ரேஷன். அந்த அக்டோபர் செலிப்ரேஷனில் என்ன இவங்க பெருசாக ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே கூட வீடியோ, அதனால் நான் அவ்வளோ லென்த்தாக என்னால் போட முடியாது, சின்ன வீடியோ வந்தால் போடுறேன் நான். அந்த வீடியோவில் வந்து பெருசாக இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அரக்கான் ஆர்மியை அடித்து துரத்தி முடிச்சிட்டோம் கதை, அவங்களுக்கு எதிரியே சிம்ம சொப்பனமே நாங்கள் தான், அவங்கள முடிச்சு கட்ட போகிறோன்றாங்க. சரி, இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இப்போ பங்களாதேஷ் இராணுவம் வந்து அரக்கான் ஆர்மிக்கு எதிராக வேலை செய்கிற அளவுக்குலாம் தைரியமோ தெம்போ அந்த அளவுக்குலாம் கிடையாது அவங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த லக்ஸரி தொய்பானுடைய துணை அமைப்பு ARSAவுக்கு வந்து பெருசாக துணை புரிகிறாங்க. இப்போ துணை புரியும் போது பாகிஸ்தான் வந்து என்ன உத்தரவாதம் கொடுக்குறாங்கன்னா, நீ ஒன்றும் செய்ய வேணாம், நீ அமைதியாக இருந்தனா போதும், மீதி நாங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ARSAவுக்கு பெருசாக ஆயுத உதவிகள் எல்லாமே வந்து ISIனா யாருங்க, பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பு வந்து கொடுக்குறாங்க. நான் உங்களுக்கு காட்டப்படுகிற அடுத்தடுத்த புகைப்படங்கள் எல்லாமே வந்து அந்த அக்டோபர் டே செலிப்ரேஷனில் ஒரு 3 நாளைக்கு முன்பு அவங்களோட வெற்றி கொண்டாட்டங்கள், அரக்கான் ஆர்மியை அடித்து நொறுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றாங்க. சரி, அரக்கான் ஆர்மி வந்து இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா, இவங்களை வச்சு தான் இந்த ரோஹிங்கா அகதிகள் வந்து பெரிய அளவுக்கு உள்ள வராமல் இருக்கிறது. ஆனால் அந்த ARSA என்ன பண்ணுறாங்க, கூடுதலாக இந்த ரோஹிங்கா ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் ரொம்ப முக்கியம் அது. ஏன்னா ரோஹிங்கா ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்னு ஒன்று உருவாக்குறாங்க. இந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸை உருவாக்கி அவங்களுக்கும் பிரத்யேக பயிற்சிகள் கொடுக்குறாங்க. இந்த இரண்டு பயிற்சிகளை நீங்கள் கம்பேரிட்டிவாக எடுத்துக்கணும், அதாவது ARSA plus Rohingya freedom fighters, இவங்க இரண்டு பேரும் தான் இந்த அரக்கான் ஆர்மி அடித்து துரத்தணும்னு நினைக்கிறாங்க. பட் இவங்க இருக்கிற வரைக்கும் இந்தியாவுக்கு என்ன மிகப்பெரிய ஒரு அரண் அப்படின்னா, இந்த மாதிரி ரோஹிங்கா ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்லாம் வந்து உள்ளே நுழைஞ்சி ISI பேச்சை கேட்டால் அவங்களுக்கு பணம் கொடுத்தா சரி, பணம் கொடுக்குற இடம் சொர்க்கம் அவங்களுக்கு, மற்றபடிலாம் ஒன்றும் கிடையாது அவங்களுக்கெல்லாம். கொள்கையோ கோட்பாடோ அப்படிலாம் கிடையாது. மெயினாக இந்தியாவை அடிக்கணுன்றதுல பெரிய தீவிரமாக இருப்பானுங்க. இவனுங்களை வந்து பங்களாதேஷ் ரொம்ப ஃப்ரீயாக உள்ள இடம் கொடுத்து இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டாக திருப்பதற்கான பலிய திட்டங்களில் ஈடுபட்டுருக்காங்க அந்த எல்லை பகுதியில். உங்களுக்கு நான் ஆரம்ப கட்டத்தில் ஒன்று சொன்னேன், அரக்கான் ஆர்மி வந்து ஏன் சீனா ஆயுதங்கள் கொடுக்குறாங்க, இந்தியாவோட ஏன் சீனாவுக்கு ரொம்ப முக்கியம்னா, அந்த கோஸ்டல் ஏரியாவில், அந்த முக்கியமான கோஸ்டல் ஏரியாவில் அதிகமான ஆயில் ரிசோர்ஸ் இருக்குது. அதிகமான ஆயில் ரிசோர்ஸ் இருக்கிற சமயத்தில் சப்போஸ் எப்போவுமே இந்த மாதிரி அமைப்பு வச்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா இப்போ பாருங்கள், ரொம்ப நாளாக பங்களாதேஷ் கொஞ்சம் அமெரிக்காவோட கை கோத்துட்டு கொஞ்சம் சீனாவுக்கு எகெயின்ஸ்டாக திரும்பிட்டு இருக்காங்க. அப்போ நாளைக்கு அந்த இடத்துல சீனா வந்து ஆயில் ட்ரில் பண்ணி எடுக்கும்போது இவங்க இது மாதிரி சித்து வேலைகளை செய்வாங்க அமெரிக்காவோட சேர்ந்து. அதனால் எப்போவுமே இந்த மாதிரியான குழுக்களை வந்து சீனா வச்சுருப்பாங்க. இவங்க தான் சீனானுடைய படைகளில் ஆல்மோஸ்ட் அந்த அதான் ஆயில் அண்ட் ரிசர்வு, அது இல்லாமல் அவங்களுடைய Silk Road, Belt and Road இனிஷியேட்டடை கொஞ்சம் தடுக்காமல் இருப்பாங்கன்றதுக்கான ஒரு கான்ஸ்பிரசி தியரி போயிட்டு தான் இருக்குது. சீனாவுக்கு எதிராக இருக்கலாம்னா அப்பப்போ இருப்பாங்க. பட் ஜுண்டா ராணுவம் முழுமையாக சீனாவுக்கு ஆதரவாக இருக்கிறதுன்னு ஒரு கூடுதல் தகவலாக நம்ம சொல்ல முடியும். அதனால் அந்த ஏரியா பகுதியை வைத்து தான் இப்போ பெரிய அளவுக்கு வேலை போயிட்டுருக்கு. பார்க்கலாம் இனி அடுத்தடுத்த நிகழ்வுகள். இன்னொரு நிகழ்வுகள் கூட பங்களாதேஷ் நம்மளுக்கு எதிராக பெரிய வேலைகள் தான் செஞ்சுருக்காங்க. குறிப்பாக ஜகீர் நாயக். இந்த ஜகீர் நாயக் வந்து இந்தியானுடைய என்ஐஏ வந்து பல கேஸ் பதிவு பண்ணியிருக்காங்க ஹேட் ஸ்பீச்சில். இப்போ இவர் வந்தாருன்னா இந்தியாவில் கைது பண்ணிவிடுவாங்க. பங்களாதேஷ்லையுமே கூட இதுக்கு முன்னாடி இருக்கிற அரசாங்கம் இருக்கிற வரைக்கும் அலோடே கிடையாது. ஏன்னா பங்களாதேஷில் ஒரு தீவிரவாதத்தை அட்டாக் ஒன்று நடக்குது. ஒரு பெரிய ஒரு ஹோட்டல் ஒன்று, அந்த ஹோட்டல் 2-3 இடத்துல தீவிரவாத தாக்கல் நடக்குது. அந்த தீவிரவாத தாக்கல் நடக்கும்போது பிடிச்சி கைது பண்ணி விசாரிக்கும் போது அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஜக்கீர் நாயக்கனுடைய ஸ்பீச்சால் இன்ஸ்பயர்ட் ஆகிட்டு அவருக்கு தியாகம் பண்ணுறதுக்காக தான் இப்படி பண்ணணும்னு ஒரு பெரிய ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பின்புலமாக இருந்தாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் இவர் என்ன பண்ணுறாங்க, பங்களாதேஷ் நீ இங்கே எங்கள் நாட்டுக்குள்ளே தானே ஏகப்பட்ட பிரச்சனை வராத அப்படின்னு பங்களாதேஷும் தடை விதிச்சிட்டாங்க. ஆனால் சமீப காலமாக யூனஸ் அரசாங்கத்தோட நோக்கம் என்ன, அதுதானே இல்லையா, தீவிரவாதத்தை வளர்த்தம் தானே முக்கியமான நோக்கம், இந்தியாவுக்குள்ளே ஊடுருவது தான் அவனுடைய நோக்கமே. அதனால் என்ன பண்ணுறாங்க, இப்போ வந்து இவங்களுக்கும் பர்மிஷன் என்ன டேட்லேருந்து கொடுக்குறாங்க, நவம்பர் 28லேருந்து டிசம்பர் 20 வரைக்குமே கொடுக்குறாங்க. ஒன்று இன்னும் வேணா கூட நீ தங்கிக்கோ, என்னன்னாலும் பண்ணு, எனக்கு தேவை மக்கள் வந்து உங்கள் பேச்சை கேட்டு இந்தியாவுக்கு எகெயின்ஸ்டாக மாறணும், இந்தியாவுக்கு எதிராக போகணும். அப்போ பங்களாதேஷை இந்த ஆள் வந்து வளர்த்துறாரா அப்படின்னா 3 விஷயங்களை சிறப்பாக செஞ்சுருக்கிறார். பங்களாதேஷும் பாகிஸ்தானும் வாழ்நாள் எதிரிகள். ஆனால் இன்றைக்கி பாகிஸ்தானை உள்ளே விட்டு, ஐஎஸ்ஐ அமைப்பு உள்ளே விட்டு இந்தியாவுடைய எல்லை பகுதியில், குறிப்பாக இவங்க டார்கெட் வைக்கிறது எல்லாமே வெஸ்ட் பெங்காலினுடைய எல்லை பகுதியில் தான் டார்கெட் வைக்கிறாங்க. ஏன்னா சமீப காலமாக வெஸ்ட் பெங்கால் வந்து அதற்கு உடன்பட்டு இருக்கிறது அப்படின்றது நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்க முடியும். வெஸ்ட் பெங்கால் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவ்வளோ சீக்கிரம் நெருங்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் கட்டுக்குள்ளே வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த பகுதியில் தான் ஊடுருவதற்கான மிகப்பெரிய திட்டங்களை பங்களாதேஷ் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது, பெரிய வேலைகளை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இல்லை ரா எந்த அளவுக்கு துல்லியமாக தட்டி தூக்கி முடிக்க போகிறாங்கன்றதான் ரொம்ப முக்கியமான சம்பவம். ஏன்னா நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதற்கான வேலைகள் கனக்கச்சிதமாக சென்று கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். நம்ம இன்னொரு விவகாரத்தை கூட சொல்ல முடியும். நம்ம பங்களாதேஷ் பொறுத்த வரைக்கும் அவங்களோட நடவடிக்கைகள்லாம் அமெரிக்கா பின்புலமாக வந்து ஆதரிக்கிறதா அப்படின்னா கண்டும் காணாத மாதிரி அப்படியே தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் CIA உள்ளே நின்று ஏகப்பட்ட சித்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. இதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து வெயிட் அண்ட் வாட்ச் முடிச்சிடலாம் கதைன்ற மாதிரி தான். சரி, இந்த பக்கம் இவங்களுக்கு அணுகுண்டு பாய்ஸுக்கும் செல்ஃபி பாய்ஸுக்கும் என்னென்னா, நேற்று அணுகுண்டு பாய்ஸோட இன்டீரியர் மினிஸ்டர் ஒருத்தர் உள்துறை அமைச்சகம் சார்பாக வந்து போய் கலந்துக்கிறார். அங்கே கலந்துக்கிட்டு பட் அந்த புகைப்படத்தை பார்க்கும்போது தெரியுது அப்படியே வேண்டாம் வெறுப்பா வந்தியா கை கொடுத்துட்டு போன்ற மாதிரி தான் ஆப்கானிஸ்தான் தரப்பில் உட்காந்துக்கிறார். அட வாப்பா கோட்டசாமி, என்னப்பா நீ இதுக்கெல்லாம் போய் கோச்சிக்கலாமா? வாப்பா என்னப்பா நீ நம்மளே பேசி தீர்த்துக்கலாம்பா, ஏன்பா கோவம் உனக்கு, சொல்லு, இப்படி தான் இருக்கலாமா அண்ணங்கிட்ட அப்படின்னு ரொம்ப உரிமையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க இப்போ செல்ஃபி பாய்ஸுக்கிட்ட. பட் செல்ஃபி பாய்ஸ் வந்து கடுமையான கோவத்தில் இருக்காங்க. ஒரு தூது விட்டுருக்குறாங்க அணுகுண்டு பாய்ஸ் வந்து கொஞ்சம் பார்த்து லெவல் பண்ணிட்டு வாப்பா, போப்பா உன்னால் முடியும் அப்படின்னா அவர் அங்கே போயிட்டு நிச்சயமாக இது நாங்கள் ரெண்டு பேரும் நண்பர்களாக இருப்போம் அப்படின்ற. ஆனால் இந்த பேச்சுவார்த்தை வந்து நாங்கள் உங்களுக்கு கொஞ்சம் அமைதியாக போகிறோமா அப்படின்ற மாதிரி சொல்கிறது தான். ஆனால் இப்போ அமெரிக்கா என்ன வருது பாருங்கள், பாகிஸ்தானுக்கு என்னென்னா நேற்று கூட ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதாவது பாகிஸ்தானுடைய லெப்டினன்ட் ஒரு ஃபைட்டர் ஒருத்தர், இராணுவ வீரர் சையத் அகமதுன்னு சொல்லிட்டு 151 சொல்லிட்டு அவர் எல்லை பகுதியில் இருக்கிறாரு. இவங்க இந்த தெஹரிக்கே தாலிபன்கள் என்ன பண்ணிட்டாங்க, தூக்கிட்டு போயிட்டாங்க. இந்த குரூப் என்ன பண்ணாங்க, தூக்கிட்டு போயிட்டு கொஞ்ச நாள் பாகிஸ்தான் கண்டுக்காதனால நேற்று இறந்த உடல்களை தூக்கி எல்லை பகுதியில் அந்த பக்கம் வீசிட்டாங்க. இப்போ ஒரு பக்கம் பாகிஸ்தான் வந்து ஆப்கானிஸ்தான்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த போனாலுமே தெஹரிக்கே தாலிபான்கள் வந்து அதை ஏற்றுக்குவாங்களா அப்படின்னா அது ஏற்றுருக்க மாதிரி தெரியல. அதனால் அது அவங்க பிரச்சனை, அது என்னமோ அவங்க அடிச்சுக்கிட்டோம், முட்டி மோதட்டும், நம்ம பாப்கார்ன் சாப்பிட்டு வேடிக்கை பார்க்குற வேலை தான். ஆனால் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவோட எல்லை பகுதிக்கும் தொடர்ந்து போர் பயிற்சிகள், மாதிரி பயிற்சிகள், ஆயுத சோதனைகள் எல்லாமே அடுத்தடுத்த பகுதி நோட்டம் அனௌன்ஸ் பண்ணிட்டு பெரிய ஒரு சம்பவம் அந்த இடத்துல வந்து போயிட்டு தாங்க இருக்குது. ஃபைனலாக பாகிஸ்தானோட விவகாரத்தை முடிக்கணும்னா இரண்டு விஷயத்தில் முடிச்சிடலாம். முதல் முறையாக ISI வந்து ஏதோ வேலை செஞ்சுருக்கு, பாகிஸ்தானோட உளவு அமைப்பு வேலை செஞ்சுருக்கு. அதாவது ISISKன்னு சொல்லிட்டு ஆப்ரேட்டிவ் ஒருத்தன் நசரத் அப்படின்னு சொல்லிட்டு, நசரத் அவன் தான் சீனியர் குரூப்பு. சமீப காலமாக இந்த பெஷாவரில் அப்புறம் பாகிஸ்தானுடைய காபூலில் 2022லேருந்து 23 ஒரு சில தீவிரவாத தாக்குதல்லாம் நிகழ்த்தின மிக முக்கியமான நபர். இவனை எங்கேயோ அவங்களுக்குள்ள ஒரு அன்னோன் மேன் இருக்கிறாங்க போல், அந்த பல்வான் சென்டர்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு கன் தாக்குதலை இவன் வந்து சுட்டு கொண்டு இருக்காங்க. இது வந்து பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பு ISI வந்து உறுதி செஞ்சுருக்கு. நாங்கள் இது மாதிரி ISISK அமைப்புடைய மிக முக்கிய நபரை வந்து தட்டி தூக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க. பட் இந்தியா ஒரு சம்பவம் செஞ்சுருக்கு. இந்தியாவிலிருந்து ஒருத்தன் அங்கே பாகிஸ்தானுக்கு ரகசியமாக விசிட் பண்ணுறான்.
அதுக்கப்புறம் திடீர்னு இங்கே பாகிஸ்தான்கிட்ட போய் என்ன உத்தரவாதம் கொடுத்துருக்காங்கன்னா, நாங்கள் உங்களுக்கு ரஷ்யானுடைய நியூக்ளியர் டிசைனுடைய ஃபாரின் பேஸ்டு கான்டாக்ட்லாம் உங்களுக்கு பெருசாக நாங்கள் கொடுக்குறோன்ற மாதிரி பேசிட்டு வந்த மாதிரி அவனுடைய வாட்ஸ்அப் தகவல்கள் இதெல்லாம் கிடச்சிருக்கு. அவன் பேர் வந்து அதில் உசைனி, 59 வயசு. சதி திட்டம் தீட்டுவதற்காக இவன் வந்து ஃபேக் ஐடியெல்லாம் நிறைய உருவாக்கி ட்ராவல் அடிக்கடி பாகிஸ்தான் போயிட்டு இருந்த அடிப்படையில் இன்றைக்கி காலையில் டெல்லியில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கைது பண்ணியிருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். So something will happen, will go, அங்கே போயிட்டே தான் இருக்குது. அதனால் இது அங்கே இருக்கக்கூடிய சம்பவம். இங்கேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி எங்கே கிளம்புறோம்? பிரேசிலில் கிளம்புறோம். பிரேசிலில் பாருங்கள், அதாவது ட்ரக் கார்ட்டலுக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய காவல்துறைக்கும் அதுக்கப்புறம் இராணுவம் கொஞ்சம் லேட்டாக வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ட்ரக் கார்ட்டலுக்கும் எதிரான மிகப்பெரிய ஒரு கன் ஃபைட் இதுதான் பிரேசிலில் முதல் முறையாக சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரியோ டி ஜெனீரியோ வந்து எதுக்கு ஃபேமஸ்? ஃபுட்பால் வந்து வேர்ல்டு கப் நடந்தது, அங்கே ரொம்ப ஃபேமஸ். அங்கே ட்ரக் கார்ட்டல் அவனை பிடிப்பதற்காக ஒரு 2500 காவல்துறை உள்ள போலீஸ் ஆஃபீஸர் வந்து ஈடுபட்டாங்க. பட் அதிலே நிறைய கான்ட்ரவர்சி இருக்குது. காவல்துறை ஃபஸ்ட்டு இராணுவத்துக்கிட்ட பர்மிஷன் கேட்டிருக்காங்க, இராணுவம் கொஞ்சம் லேட்டாக போனாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடித்து வீடியோ பதிவெல்லாம் பாருங்கள், சும்மா துவம்சம் பண்ணி 2 பேருக்கும் பயங்கரமான துப்பாக்கி சண்டை. 80 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, 4 போலீஸ் ஆஃபீஸர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, 164 பேர்த்துக்கு மேலே வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதாவது பிரேசில் வரலாற்றில் எப்படி ஒரு துப்பாக்கி சண்டையாக இது அந்த படத்தெல்லாம் வரும்ல, அந்த மாதிரி இந்த ட்ரக் கார்ட்டலுக்கும், அதாவது போதைப் பொருள்கள் கடத்துகிற கும்பலுக்கும் காவல்துறைக்கும் மிக கடினமான, அதுவும் மக்கள் தொகை அதிகம் உள்ள பகுதியில் ஒரு துப்பாக்கி சூடு, மிகப்பெரிய ஒரு துப்பாக்கி சூடு. பெரும்பாலான பகுதிகளை வந்து நாங்கள் கைப்பற்றிட்டோம்னு சொன்னால் கூட இது பெரிய ஒரு டேஞ்சர் தான். ஸோ இந்த மாதிரியான ட்ரக் கார்ட்டல் வந்து நம்ம ஏற்கனவே சொன்னதா பிரேசில் வந்து ரொம்ப மெயினுங்க. இவங்க வெனிசுலாவை பிடிக்கிறத விட பிரேசில் பிடிச்சாங்கன்னா கரெக்டாக தான் இருக்குன்றத மாதிரியும், அந்த பிரேசில் அந்த ஏரியா ஃபுல்லாகவே இவங்களுக்கு எல்லாம் இதுதாங்க வேலை, போதைப் பொருளை கடத்துறது, அரசாங்கத்தை தான் அந்த கட்டுக்குள்ளே. இன்னும் மெக்சிகோலாம் இன்னும் மோசம். மெக்சிகோலாம் கிளாடியா ஷென்பம் அவர்கள் வந்து கையை வச்சாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் மோசமாக மாறிடும். அதனால தான் அவங்க அப்படியே மேம்போக்காக இருக்கிறாங்க. ஆனால் அமெரிக்கா வந்து ரொம்ப தீவிரமாக கை வைக்கணும்னு நினைக்கிறாங்க. பிரேசிலினுடைய பிரதமர் லூடா சில்வா அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி பெருசாக நாங்கள் சைன் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் பிரேசில் மீது 50% வரி விதிச்சிருக்காங்க. இந்த பிரேசில் மீது 50% வரி விதிச்சதுனால அமெரிக்காக்காரங்களால் காஃபி குடிக்க முடியும். ரொம்ப கடினமான விலையேற்றம். நான் நேற்று இதை சொல்லணும்னு நினச்சேன். மிகப்பெரிய உச்சத்தில் இருக்குது இப்போ காஃபியோடைய தூள் விலையேற்றம். அமெரிக்க நபர்களே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்களே, அந்தளவுக்கு விலையேற்றம். அது இல்லாமல் நிறைய அவங்க சோயா பீன்ஸ் வாங்கலை, இதெல்லாம் இஷ்யூவாக இருக்குது 50% வரி வச்சதுனால. இன்றைக்கி அமெரிக்காவுடைய செனட் என்ன பண்ணிட்டாங்க, ட்ரம்ப்பை நம்மனா வேலைக்காகாதுன்னு சொல்லிட்டு அந்த வரியை நீக்கிட்டாங்க. முதல் முறையாக ட்ரம்ப் அவர்கள் போட்ட வரியை அமெரிக்காவுடைய செனட் உள்ளே போயிட்டு கிராஸ் ஓட்டு பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கு ட்ரம்ப் என்ன தெரியுமா எக்ஸல் போட்டிருந்தார், நண்பர்களே எதிரிகளானாலும் நான் மேக் அமெரிக்கா கிரேட் எகைனை விட மாட்டேன், நீங்கள் அமெரிக்காவை பலவீனப்படுத்துறீங்க, நான் போட்ட வரியை நீங்கள் எப்படி செனட் மூலியமாக நீக்கலான்ற மாதிரி தனது எக்ஸலில் போட்டிருந்தார். இருந்தாலும் வேண்டவே வேண்டாம்ன்றாங்க. இந்த ஒரு விஷயம் ஓகே ஆச்சுன்னா இதுக்கப்புறம் ட்ரம்ப் ஒரு பக்கம் வரி போட போட இந்த குரூப் என்ன பண்ணுவாங்கன்னா அவருக்கு எதிராக வரி நீக்கம் இருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அடுத்து நம்ம இஸ்ரேல்கிட்ட போயிடலாம். அங்கேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி நேராக இஸ்ரேலுக்கு வந்துருங்க. இஸ்ரேல் என்ன அப்படின்னா, நேற்றே நான் சொன்னேன் நான், கொஞ்சம் ஃபேக்காக ஹமாஸ் வந்து கிரியேட் பண்ணுறாங்கன்னு அடிப்படையில் இன்றைக்கி இஸ்ரேல் நேற்று இரவே டென்ஷன் ஆகிட்டு தாக்குதல் தொடங்கினாங்க. பதிலுக்கு ஹமாஸ் என்ன பண்ணாங்கன்னா, தாக்கல் நடத்துனதில் இஸ்ரேலினுடைய சோல்ஜர் ஒருத்தர் வந்து இருந்ததை அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த எல்லை பகுதியில், அதாவது நீங்கள் ஒரு வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் மஞ்சள் கோட்டுக்கு கீழே இடையில இந்த சிவப்பு கலர் டாட் டாட்டாக இருக்குல்ல, இது எல்லா இடத்துலையும் அங்கே இஸ்ரேலினுடைய இராணுவ கேம்ப் இருக்குது. இந்த இஸ்ரேலினுடைய இராணுவ கேம்பில் ஒரு இராணுவ வீரர் இழந்திருக்கிறாங்க. சரி, இவங்க வழக்கமாக ஒரு இராணுவ வீரர் இழந்துட்டாவே பதிலுக்கு இவங்க கண்டிப்பாக 100லேருந்து 200 பேர் கண்டிப்பாக விட மாட்டாங்க. இவங்க இஸ்ரேல் தாக்குதலாம் நடத்த போகிறாங்க. இப்போ நேற்று இரவு பயங்கரமான தாக்குதல் பெரிய அளவுக்கு நிகழ்ந்ததாக சொல்கிறாங்க. 40 மிலிட்டரி பொசிஷன் வந்து இனி நாங்கள் கேன்சல் பண்ணுற சூழ்நிலை தான்ட்டாங்க. ஆல்மோஸ்ட் மிடில் ஈஸ்ட் ஒப்பந்தமாவது ஒன்றாவது, இனிமேல் அவங்க ஆயுதங்கள் போட்டு சரண்டர் பண்ணல, இனிமேல் நீங்கள் பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை அமைதியாக இருக்கீன்னு சொல்லிட்டு நேற்று நெதன்யாகு அவர்கள் புசு புசுன்னு மூச்சு விட்டுட்டு இருந்தார் ஒரு பக்கம், இல்லை முடிச்சிடலாம் அடிங்கன்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கான தாக்குதலை நிகழ்த்திட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் தேடுதல் வேட்டையும் இருக்கிறது. அதே சமயத்தில் இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் கம்பெனி கான்ட்ரூப்னு சொல்லிட்டு அங்கே UAE கிட்ட போயிட்டு பெரிய அளவுக்கு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க. UAEயில் வந்து designs, manufacturing, system and intelligence, surveillance, அப்புறம் டார்கெட்டிங் மிஷன்ஸ் எல்லாமே வந்து UAEலுடைய பிரான்ச்சில் எஸ்டாப்ளிஷ் பண்ண போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒரு பக்கம் போனால் நம்ம நண்பர்களாக இருக்கலாம் வாங்க அப்படின்னு UAE வந்து ஒரு பாசிட்டிவ் மெசேஜ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அல்ஜசீரா உறுதிப்படுத்தியிருக்காங்க, ஆமாம் ஆமாம் உள்ள வந்து பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த ஃபைனல் வீடியோவோட நிறைவு பகுதியில் இன்றைக்கி ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, என்னால் அந்த சிரித்த வழக்கமாக வர ஜாலியான வீடியோ இன்றைக்கி போட முடியல. ஏன்னா ஒரு டென்ஷனான நியூஸ், எல்லை பகுதியில் இந்த மாதிரி பங்களாதேஷ் இப்படி பண்ணுறாங்களேன்னு ஒரு டென்ஷன் எனக்குள்ளே வந்துருச்சு. அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி சாயந்தர விடையெல்லாம் வச்சு சம்பவம் நல்லா சும்மா ஜாலியாக இருக்கும், அதை பேசிக்கலாம், நம்ம கலகலன்னு போகலாம். நம்ம குறிப்பாக பிளாக் ரிவர், ஜமைக்காவில் பிளாக் ரிவரில் ஒரு பெரிய ஒரு புயல், அது பேர் வந்து மெலிசான்ற புயல். இங்கே நம்ம மோத்தான்ற புயல் வந்து வந்தது இல்லையா, ஆனால் மழையாக தான் கொடுத்தது, இழப்புகள் கொஞ்சம் கம்மி தான். பட் அங்கே கிலோமீட்டர் ஸ்பீடு 156லேருந்து 200 கிலோமீட்டர் ஸ்பீடு. இந்த வீடியோ பதிவெல்லாம் பாருங்கள், பெரிய இழப்புகள் சந்தித்திருக்கிறதுன்ற மாதிரி சொல்கிறாங்க ஜமைக்காவை. அதாவது 154 கிலோமீட்டர்னால் மருத்துவமனையெல்லாம் தூக்கிடுச்சு, ஒன்றுமே இல்லைன்றாங்க. மருத்துவமனை நிறைய வீடுகள் வந்து கம்ப்ளீட்டாக காலியாச்சு. இங்கே மட்டும் இல்லை, வளர்ந்த நகரமான அமெரிக்காவே, இதை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன் நான். இப்போல்லாம் கொஞ்சம் மழை பெஞ்சு தண்ணி வந்தாவே கேமரா தூக்கிட்டு போயிட்டு தண்ணி வருது தண்ணி வருதுன்ற ஒரு குற்றச்சாட்டு எல்லா மத்தியிலுமே இருக்குது. அது தமிழ்நாட்டில் குறை, அந்த குறை ஆளுங்கட்சியை சொல்கிறாங்க. மற்ற ஸ்டேட்டில் எடுத்துக்கிட்டாலும் அங்கங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிகளை சொல்கிறாங்க. அது மழைநீர் வடிகால் வாரியம் இதெல்லாம் கேள்விகளை தாண்டி அமெரிக்காலாம் பார்த்தோன்னா வளர்ந்த நகரம்னு சொல்கிறாங்க. பட் அங்கேயே பாருங்கள், நிறைய வீடுகளுக்குள்ளே நிறைய இடத்துல தண்ணி, அது எல்லாமே இப்போ சமீப காலமாக கொஞ்சம் மழை பெஞ்சாவே உள்ளே தண்ணி வர மாதிரியான இது. ஏன்னா வீடுகள் நிறைய பெருக பெருக தண்ணீர் வெளியேற்றுவதற்கும் மற்றதை முடியாத ஒரு காரணம். ஸோ இது எல்லா இடத்துலையும் இருக்குன்றதை நான் பரவலாக சொல்கிறேன் நான். ஏன்னா இங்கே கொஞ்சம் தண்ணி வந்தாவே தமிழகத்தில் பெருசாக பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் கூடுதல் தகவலாக சொல்கிறேன் நான். யாராக இருந்தாலும் ஒன்று தாங்க இல்லையா? தண்ணி வருது, 2 நாள் வெயிட் பண்ணிங்கன்னா வடியுது, 2 நாள் மீறி தேங்கி நிற்கிது பார்த்தியா, அதுதாங்க பிரச்சனை. பட் அதுவும் ஒரு சில பகுதியில் பண்ணிகிட்டு இருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். ஸோ ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதி, அடுத்து நம்ம நைட்டு தொடக்கமான பகுதி, அதாவது நம்ம நைட் தொடங்கக்கூடிய டாப்பிக்கும். உக்ரைன் வந்து பெருசாக கிளைம் பண்ணியிருக்காங்க, நாங்கள் ட்ரோன் தாக்குதலில் பெருசாக மாஸ்கோ மீது சக்ஸஸ் பண்ணியிருக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இனி மாஸ்கோ என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். இது தொடர்ந்து 3வது நாட்களாக பெரிய ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தி கொண்டே இருக்கிறது உக்ரைன். நேட்டோனுடைய படைகள் மர்மமான ஒரு ட்ரோன் சுட்டு வீழ்த்திட்டாங்க எஸ்டோனியா பகுதியில். அது மர்மமான ட்ரோனா இவங்களே ஒன்று மேலே அனுப்பி சும்மா இருக்கிறமே கோட்டசாமி, இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வேலை இன்றைக்கி கோட்டாவில் 2 சுற்றலாமான்ற மாதிரி இவங்களே ஆள் செட் பண்ணி விட்டு அடித்து சுட்டாங்களா என்னன்னு தெரியல. பட் அவங்க கிளைம் பண்ணிக்கிட்டாங்க. சரி சாப்பிடுங்க, ஒன்றும் நீங்கள் கிளைம் பண்ணி சந்தோஷமாக இருக்குமா, நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைல்ல, அதனால் அப்படி சொல்லிட்டேன் நான். அப்புறம் ஃபைனலாக சூடானில் தொடர்ந்து RSF அடைக்கும் UAE packed ஃபோர்ஸுக்கும் நடந்த சண்டை வந்து ரொம்ப உச்சமாக இருக்குது. ஒரே சமயத்தில் 2000 அன்ஆர்ம்டு சிவிலன்ஸ், அதாவது மாஸ் மர்டரிங் எங்கள் சூடானில் சொல்கிறேன் நான், அங்கே இருக்கிற பார்லிமெண்ட் குரூப்பே வந்து உறுதி செஞ்சுருக்காங்க. 1000க்கும் மேற்பட்ட மக்கள், ஆயுதம் இல்லாத மக்கள் வந்து மாதம் ஒரு பக்கம் வந்தாலும் மிகப்பெரிய ஒரு தாக்கல் நடைபெற்று கொண்டிருப்பதாக சூடான் வந்து தனது கவலை செய்திகளை வந்து அளித்திருக்கிறது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான செய்தி கவர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.